ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிட்டாய் வந்து பார்த்துருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களா? இதான் 90s கிட்ஸோட favourite தேங்காய் மிட்டாய். இது வந்து பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன factory யில் வந்து இது தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் காமிக்கிறோம். இதான் அந்த factory யோட என்ட்ரன்ஸு. உள்ளே அங்கே வேலை பார்க்குற அக்கெல்லாம் வந்து தேங்காவெல்லாம் வந்து அந்த நாரில் எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த தேங்காவை எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி அதை வந்து துருவி வந்து வச்சுக்கிறாங்க. இப்போ வந்து அடுத்த செட்டுக்கு தயாராக தேங்காய் எல்லாம் மூடெல்லாம் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஃபுல்லாக அவங்க க்ளீன் பண்ணி ரெடி பண்ணுவாங்க. இங்கே கீழே உட்காந்துருக்கவர் தான் ஓனர் போல். ரொம்ப சிம்பிளாக இருந்தார். அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அப்படியே உள்ளே போனோம். ஃபஸ்ட்டு செட்டுக்குரிய தேங்காய்லாம் துருவி வச்சுருந்தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ப்ராசஸ் தான் நடந்துட்டு இருந்துச்சு. இதில் வந்து எந்த ஃப்ளேவர் வந்து அவங்க ஆட் பண்ணலை. இதில் வந்து என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னா தேங்காவும் வெல்லமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு மிஷின் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து எந்த ஃபுட் கலரும் வந்து ஆட் பண்ணலை, எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணல. அவங்க நார்மலாக நேச்சுரலாக வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து ரெண்டு டைப் ஆஃப் பாக்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒன்று இந்த மாதிரி வாளி மாதிரியும், ஒன்று அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் மாதிரியும் வச்சுருக்காங்க. இதில் வந்து அவங்க எம்ஆர்பி, என்றைக்கு வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறோம் எல்லாமே டேட் இருக்குது. இதோட வந்து அவங்க வந்து இடி பால்கோவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன பிள்ளை சாப்பிட்ருப்போம், அந்த மாதிரி சின்ன பால்கோவா மிட்டாயும் சேர்த்து விற்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க பாக்ஸில் வந்து ஃபில் பண்ணி வந்து வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு ஆர்டர் வேண்டுறப்ப இந்த மாதிரி எடுத்து சப்ளை பண்ணுறாங்க. லோக்கலுக்குலாம் வந்து இவங்க சப்ளை பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.